பாத்தீங்கன்னாக்க நம்ம வாழ்க்கையில உச்சகட்ட பிரம்மாண்ட வெற்றி கிடைக்கணும் அப்படின்னாக்க எந்த விஷயத்தை எப்படி மாத்தி செஞ்சா, எந்த கோயிலுக்கு போனா, எந்த விஷயத்தை நம்ம கடைபிடித்தா நிச்சயமா கிடைக்கும்ப்பா அப்படின்னு நமக்காகவே சூப்பரான டிப்ஸ் சார் நமக்காகவே சொல்ல போறாரு. சோ ஸ்டே டியூன்ட். இது உங்கள் அபிமான ஷேர் சாட் வழங்கும் நல்ல நேரம் நிகழ்ச்சி. நான் உங்க சரண்யா பேசுறேன். சார், இப்போ எங்களுக்காக ஓப்பனிங் டிப்பா என்ன சொல்ல போறீங்க சார்?
அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்து விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன எதுவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்திய மங்களம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டிற்கும் இறைவா போற்றி. இந்த அற்புதமான மாலை வேளையிலே மீண்டும் உங்களை தொடர்பு கொள்வதில் மித்த மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். சொல்வதற்கு நம்ம தலைப்புக்குள்ளே போவதற்கு முன்னாடி ஷேர் சாட்டு டிஸ்கஷன்லாம் போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம் மட்டும் உங்களுடைய கனிவான பார்வைக்காக.
Yes sir.
அதாவது நம்ம பறவைகள்லாம் வந்து பேர்ட் வாட்சிங்னு வந்து ஒரு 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 சைக்காலஜி ஒரு டெர்மினாலஜியே உண்டு, பேர்ட்ஸ் வாட்சிங்னு சொல்லிட்டு. நீங்கள் இந்த பறவைகள் வந்து கூட்டமாக ஒரு இடத்துல உட்காந்துருக்கோம், கூட்டமாக பறந்து போகும். ஆனால் இது எல்லாருமே பார்த்துருப்போம், இது ஹண்ட்ரட் பர்சன்ட் எல்லாமே பார்த்துருப்போம். ஆனால் பறவைகள் பறக்கும்போது எந்த பறவையாவது இன்னொரு பறவையுடன் மோதி பார்த்துருப்பீங்களா? பார்த்துருக்க மாட்டீங்க. அப்போது நாம் ஆறு அறிவு, பறவைக்கு அஞ்சு அறிவு, மூணு அறிவு, ரெண்டு அறிவுலாம் பேசியிருக்கிறதுலாம் வந்து முட்டாள்தனத்தின் உச்சக்கட்டம். மனிதர்கள் எங்கே வந்து பறவைகள் வந்து வே வேறுபடுறாங்க அப்படின்னு ஏதாவது கேட்டாங்கன்னா உடனே சிரிப்பு தான் மனிதனுக்கும் மிருகங்களுக்குள்ள பறவைகளுக்குள்ள வித்தியாசம்லாம் நம்ம படிக்க கேட்டிருக்கோம். ஆனால் நம்ம நம்ம விட அறிவு குறைந்தன்னு நம்ம சொல்கிறோம். அந்த பறவைகளிடமிருந்து நாம் கற்றுக்கொள்வதற்கு நிறைய விஷயங்கள் விஷயங்கள் இருக்கின்றன. அதில் குறிப்பாக இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் கவனிக்கணும். நீங்கள் திரும்ப திரும்ப நான் சொல்கிறேன், எந்த இடத்துல எந்த ஊரை நீங்கள் பார்த்தாலும் அண்ணன் தம்பி, அக்கா தங்கை அப்படின்னா சொத்துக்காக சண்டை போடுறாங்க. அப்போ தம்பி ஒருத்தன் அடிக்க வரான்னா ஒட்டுமொத்த குடும்பமாக அடித்தவங்களை போய் சண்டை போடுறதுன்றது வேற, அது வந்து பண்ணி ஆகணும். ஆனால் ஒரே வயிற்றுல பிறந்து ஒரே வயிற்றுல இருந்து ஒரே அப்பான்ற ஒரு இடத்துல, ஒரே அம்மா அம்மா கிட்ட ஒரே இடத்துல எல்லாருமே பால் குடித்து வளர்ந்த இடத்துல இந்த பிள்ளைகளுக்கு அந்த புத்தி எப்படி வந்தது? எப்படி வந்து சொத்துக்காக சண்டை போடுறாங்க? அப்போ நான் பறவைகள் ஒவ்வொரு முறை பறக்கும் பொழுதும் அவ் அது எவ்வாறு அடுத்தவர்களை காயப்படுத்தாமல், அடுத்த பறவை காயப்படுத்தாமல் பறக்கின்றதோ அது போல அது போல நாமும் அடுத்தவர்களை காயப்படுத்தாமல், அடுத்தவர்களை சங்கடப்படுத்தாமல், குறிப்பாக நம் அக்கா தங்கை அண்ணன் தம்பி உறவுகளிலே எந்த விரிசலுக்கும் நாம் இடம் கொடுக்காமல், கூடவோ குறை குறைச்சலோ நாம் விட்டு கொடுத்து, ஒரு பத்து ரூபா வருது ஒரு பாகப்பிரிவினை, மூணு ரூபா தான் நமக்கு கிடைக்கும், ஆக்சுவலாக நமக்கு அஞ்சு ரூபா கிடைக்கணும், அண்ணன் தான் எடுத்துக்கிறாருன்னா எடுத்துக்கிட்டோம், தம்பி தான் எடுத்துக்கிறான்னா எடுத்துக்கிட்டோம், இல்லை அதையும் கொடுக்க மாட்டாங்களா இருந்துட்டு போட்டோம், நாம் சம்பாதிப்போம், இல்லை நம்ம சம்பாதிக்க முடியாது, அந்த வயசுலாம் முடிஞ்சு போச்சு, செத்து தான் போகணும்னா செத்து போயிடுவோம். சண்டை போட்டு நாம் அதன் மூலமாக கோர்ட்லேயோ ஆளை வைத்தோ மிரட்டி இல்லை வந்து கெட்ட வார்த்தைகளை பேசி ஒரு சபையில் சம்மந்தமே இல்லாதவங்களாம் கூப்பிட்டு பஞ்சாயத்து பேசி அதன் மூலமாக ஒரு பத்து ரூபா நம்ம வந்து சம்பாதிக்கிறோம், பத்து ரூபா நமக்கு வருது அப்படின்னு சொன்னால் அந்த மா அது போல் சண்டை போட்டு நீங்கள் ஒரு பணத்தை பெறுவதற்கு நீங்கள் நாக்கை பிடுங்கி கொண்டு செத்து போயிடலாம். நீங்கள் வந்து பறவைகள் இதுதான் நமக்கு சொல்லிக் கொடுக்கின்றன. ஸோ பறவைகளிடமிருந்து அது பறப்பதை வந்து ரொம்ப ஆச்சரியப்பட்டு பார்க்காமல் இந்த சாதாரண விஷயத்தை கூர்ந்து கவனித்து நம்ம வாழ்க்கையில் இம்ப்ளிமெண்ட் பண்ணுற பட்சத்தில் மிக சிறந்த வாழ்க்கையை நாம் அனைவருமே வாழ முடியும். ஸோ உங்கள் இந்த நாள் மட்டுமில்லை, எந்த எல்லா நாளுமே மிக சிறப்பான, நிம்மதியான, நிறைவான, மகிழ்ச்சியான, ஆரோக்கியமான, செல்வ செழிப்புடன் கூடிய பிரம்மாண்டமான வெற்றிகளை உள்ளடக்கிய வாழ்க்கையை நீங்கள் அனைவரும் வாழ என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய்ஹிந்த். மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம். பாரத் மாதா கி ஜெய்.
Super sir, சூப்பரான ஒரு ஸ்டார்ட் அப் கொடுத்திருக்கீங்க சார். அதாவது நல்லதொரு குடும்பம் பல்கலைக்கழகம் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ விட்டு கொடுத்தவரும் தட்டி கொடுத்தவரும் என்றுமே கெட்டு போனதில்லை அப்பா. வாழ்க்கையில விட்டு கொடுத்துதான் பாருங்களேன் எவ்வளவு சூப்பரா வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாக மாறுது அப்படின்னு அப்படின்னு அழகான ஒரு விளக்கம் கொடுத்தீங்க சார். முதல் நேர் இணைப்புல இருக்காங்க, உங்ககிட்ட பேசிட்டு நம்ம தொடர்ந்து பேசுவோம் சார். குமார் இணைப்புல இருக்கீங்க, பேசுங்க. குமார் இணைப்புல இருக்கீங்க, பேசுங்க. ஆல்ரைட் ஃப்ரெண்ட்ஸ், நீங்க ஆடியோ கரெக்டா இருந்தா மட்டும்தான் நீங்க பேச முடியும்.
சரண்யா, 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 சரண்யா ஒரு பாட்டோட ஆரம்பிப்பேன்.
தினக் இணைப்புல இருக்கீங்க sir.
ரொம்ப நாளாச்சு. எல்லா நேயர்களுமே சரண்யா வந்து அந்த அந்த ஒரு மாதிரி டி டோனில் பாடுற பாட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பிரியப்பட்டு எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க.
Yes sir, yes sir. என்ன என்ன பாட்டு பாடலாம்
That tone, அதாவது டோன்னால that tone, அது யாரோட டோன்னா சரண்யா டோன் தான்.
சார்? எஸ்,
சரி, அந்த மருதமலை மாமணிலாம் பாட தெரியுமா உங்களுக்கு?
இந்த ரெண்டு லைன் மட்டும் தெரியும் sir.
சரி பாடுங்க, நம்ம லைஃபே ரெண்டு லைன்ல தான் ஓடுது.
Yes sir, yes sir. Marudhamalai மாமணியே முருகையா, மருதமலை மாமணியே முருகையா, தேவரின் குலக்கு குலம் காக்கும் வேலையா, ஐயா, மருதமலை மாமணியே முருகையா. அவ்வளவுதான் சார் தெரியும்.
போதும், சூப்பராக பாடுங்க சரண்யா. ஆனால் இது முருகனுக்கு மட்டும் அவன் காதில் விழாமல் இருக்கணும், இல்லைன்னா நாட்டை அழிச்சிருவான் அந்த முருகப்பெருமான்.
எனக்கு எனக்கு கிட்டத்தட்ட டென் டேஸா பயங்கர cold sir. Yes sir, thank you. Selva Subha I love you சொல்லணும். புன்னகை அரிசி சரண்யா நன்றி சொல்லிருக்கீங்க, மிக்க நன்றி அம்மா.
மெட்டாலா செல்வ சுபா.
Yes sir, நேத்து பேசி நம்ம தொடர்ந்து பேசுவோம் சார். எம் செல்வம் இணைப்புல இருக்கீங்க, பேசுங்க. எம் செல்வம் இணைப்புல இருக்கீங்க, பேசுங்க. ஓகே, அடுத்த நேரம் கனெக்ட் பண்ணலாம். ஞானவேலு இணைப்புல இருக்கீங்க, பேசுங்க.
மேடம் வணக்கம் சார். வணக்கம்
வணக்கம், வாழ்கம்னே சார்.
வணக்கம்
எங்க இருந்து கூப்பிடுறீங்க ஞானவேல்?
சார்.
சார் ஈரோடு மா சார் ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்துலேருந்து பேசுகிறேன் சார்.
கோபிச்செட்டிப்பாளையம். சொல்லுங்க ஐயா, உங்க கேள்வி. உங்க மனைவி பேர் என்ன?
ஹலோ சார்,
உங்க மனைவி பேர் என்னன்னு?
Gopi Gobichettipalayam sir.
உங்க மனைவி பேர் என்ன
Sir இது வீடு. ஹலோ
சார்? உங்க மனைவி பேர் என்ன?
சார்,
உங்க மனைவி பேர்,
சார் விட்டு விட்டு கேட்குது சார்.
உங்களோட ஒய்ஃப் பேர் என்ன சார்?
ஹலோ சார்,
சார் உங்க ஒய்ஃப் பேர் என்ன?
ஞானவேல் சார், உங்க மனைவி பேர் என்னன்னு கேக்குறாரு.
சார்
ஓகே ஞானவேல் சார், கொஞ்சம் சிக்னல் ஃபுல்லா
உங்க ஒய்ஃப் பேர் என்ன சார்?
Indumathi Mahalakshmi.
இருக்கிற மாதிரி ஒரு இடத்துல வந்து மீண்டும் ட்ரை பண்ணுங்க. அவர் சிக்னல் சரியா இல்லைங்க சார்.
ஓகே சார், விட்டுருங்க விட்டுருங்க.
எஸ் சார், அடுத்த நேயர் விமலா இணைப்புல இருக்கீங்க, பேசுங்க.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்மா, வாழ்க வளமுடன்.
நான் திண்டுக்கல்லேருந்து பேசுகிறேங்க சார்.
சொல்லுங்கம்மா.
ம், சார் நான் வேலை இல்லை சார் இப்போதைக்கு. அடுத்த கட்டத்துக்கு நாங்கள் போகணும். நாங்கள் இப்போ வாடகை வீட்டில் இருக்கோம் சார். எங்கள் சொந்த ஊர் நிலக்கோட்டை.
சரிம்மா. ஆ
ஃபேமிலியெலாம் ரொம்ப ப்ராப்ளமாக இருக்குது சார். அதனால் அந்த வீட்டை விட்டு நாங்கள் வாடகை வீட்டுக்கு வந்துட்டோம்.
ம்
இப்போ இந்த வீட்டுக்கு வந்து ஆறு மாதம் ஆகுது. எந்த வேலையுமே எங்களுக்கு ரெடி ஆக மாட்டேங்குது சார். தடங்கலாகவே இருக்குது எல்லாமே.
அம்மா, இந்த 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 ஷேர் சாட் நிகழ்ச்சி எவ்வளோ நாளாக பார்த்துட்டு இருக்கீங்க?
சார் இப்போ ஒரு ஒன் மந்த்தாக தான் சார் பார்க்குறேன். எனக்கு எப்படி உள்ளே போகிறதுன்னு தெரியல.
இல்லை, என்ன தெரியுமா உங்களுக்கு?
ஆ நிறையா உங்கள் வீடியோஸ் பார்த்துருக்கேன் சார்.
சரி, வீடியோஸ் பார்த்து ஏம்மா இப்படி புலம்புறீங்க சொல்லுங்க.
அவர் சாய் சார்ட்டு கேட்டேன் போன மாதம்.
இல்லைம்மா, அதெல்லாம் விட்டுரு.
கோயம்புத்தூர்ல பார்த்து
இல்லைம்மா, எதுக்கு தேவையில்லாதெல்லாம் பேசிக்கிட்டு ஏன் புலம்புறீங்கன்னு கேட்குறேன். புலம்புற அளவுக்கு உங்கள் வீட்டில் என்ன இப்போ உங்களுக்கு வந்து அந்த பிரெயின் கேன்சர் இப்போ உங்களுக்கு சரியாயிடுச்சா? உங்களுக்கு
ஆ அதெல்லாம் சரியாயிடுச்சு சார்.
பிரெயினில் கேன்சர் இருந்ததா உங்களுக்கு?
இல்லைங்க சார், அதெல்லாம் இல்லை.
அம்மா, உங்களுக்கு ஏதாவது கிட்னி வந்து செயல்படாமல் டயாலிசிஸ் பண்ணிட்டு இருக்காங்களா?
அந்த மாதிரிலாம் எந்த ப்ராப்ளமும் இல்லை சார்.
ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி ஏதாவது நடந்திருக்கா உங்களுக்கோ உங்கள் கணவருக்கோ?
சார் அதெல்லாம் எதுவுமே இல்லை. அதெல்லாம்
அப்போ அம்மா ஆரோக்கியமாக நீங்கள் இருக்கீங்க.
அடுத்து போகணும்
இதை விட சந்தோஷப்படுறதுக்கு என்ன இருக்குது? இப்போ இன்னைக்கு இப்போ நான் வந்து ஐ ஃபீவரில் பேசிகிட்டு இருக்கேன். நான் நேற்று இந்த எங்கள் டீமில் வந்து சங்கர்னு ஒரு மாயவரத்தில் ஒருத்தர் உண்டு.
சரிங்க சார்.
அவர் மங்களாம்பிகா மெஸ்ஸு பெஸ்ட்டு மெஸ்ஸுன்னு கொண்டு போய் சாப்பாடு வாங்கி கொடு, ஒரே ஒரு தோசையை வாங்கி கொடுத்து, ஒரு தான் ஒரு நண்பர் ஒருத்தர் சங்கர் மாயவரத்தில் இருக்காருமா, ஒரு தோசை ஒன்றே நான் வாங்கி கொடுத்து நேற்று நைட்லேருந்து இப்போ வரைக்கும் வாந்தி எடுத்துட்டு இருக்கேன்.
யாருங்க சார்?
நான் சொல்கிறது என்னென்னா, ஆரோக்கியம் தான் ரொம்ப பெருசுமா. உட்காரவும் முடியாமல் வந்து நிற்கவும் முடியாமல் துப்பவும் முடியாமல் ஒரு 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 இந்த இந்த ரெண்டு நாளாக இப்படி இருக்குது நமக்கு லைஃபு. உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. எதுக்கு புலம்புறீங்க? புலம்புறதை நிறுத்துங்க, புலம்பாதீங்க, புறப்படுங்க. நீங்கள் it means என்னென்னா செயல்படுங்கம்மா விமலா. இப்படி வந்து யாராவது நமக்கு புலம்பி நமக்கு வந்து சப்போர்ட் பண்ணி சூத்திங்காக வேர்ட் சொல்லி நம்ம வந்து இதுக்கெல்லாம் ஆள் கிடையாது. இன்றைக்கி யாருக்கும் நேரம் கிடையாது. நீங்கள் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நீங்கள் இந்த புலம்புறதை விட்டுட்டு நீங்கள் பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் கோயில் போய் போங்க, உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் வரும். நீங்கள் புலம்புற வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் வராதுமா. இது தவறாக நினச்சிக்காதீங்க. உங்கள் திறமை உங்கள்கிட்ட இருக்குது, அதை வந்து சரியான முறையில் செயல்படுத்துங்க. அழைத்தமைக்கு நன்றி. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.
Saranya
Hello sir.
Saranya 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 கேட்குதுமா?
கேக்குதுங்களா சார்?
அடுத்த ஆளுமா?
சார் கேக்குதுங்களா?
ஆ கேட்குது கேட்குது.
Yes sir, yes sir, yes sir, yes sir.
ம்
அழைப்பிற்கு நன்றிமா. அடுத்த நேயர் ராஜேஷ் கிருஷ்ணா இணைப்புல இருக்கீங்க, பேசுங்க. ராஜேஷ் கிருஷ்ணா இணைப்புல இருக்கீங்க, பேசுங்க.
சார் வணக்கம்.
ஐயா வணக்கம், வளமுடன் ஐயா. எங்கேருந்து கூப்பிடுறீங்க?
சென்னை சென்னை வேளச்சேரிலேருந்து பேசுகிறேன் சார்.
சொல்லுங்க ஐயா.
சார், நம்ம டிரான்ஸ்போர்ட் ஆரம்பிக்கலாம்னு சொல்லிட்டு இருக்கோம் சார். ஜேசிபி, இந்த ஜேசிபி டிடிஎக்ஸ்
இல்லை இல்லை, என்ன என்ன ஆரம்பிக்க போறீங்க?
transport sir, transport J C B இந்த ஒர்க்.
Banquet. Okay,
ஆமாம் சார், ஜேசிபி சம்மந்தப்பட்ட ஒர்க்கு சார்.
பேங்க்வெட்டா?
ஆமாம் சார்.
டிரான்ஸ்போர்ட் சொல்றாங்க சார்.
என்னம்மா?
Transport sir.
Transport business? Okay சரிங்க சார்.
ஆமாம் சார், இந்த ஜேசிபி ஜேசிபி ஜேசிபிலாம் இருக்குல்ல சார், அந்த ஒர்க்கு ஆரம்பிக்கலாம்னு இருக்கோம்.
சரி,
அதுக்கு என்ன நேம் வச்சா கரெக்டாக இருக்கும் சார்?
இல்லை பெருமாள் பேர் வைங்க சார்.
பெருமாள் பேரா சார்?
ஆமாம், நன்றி சார், வணக்கம் சார்.
ஓகே, அழைப்பிற்கு நன்றி. அடுத்த நேயர்.
சரியா, நீங்கள் பேச முடியாமல் டக்குன்னு கட் பண்ணி அடுத்த ஆள் கொடுங்க. நம்ம லேட்டஸ்டாக நீங்கள் வந்து நிறைய கால்ஸ் எடுப்போம்.
Yes sir, yes sir, yes sir.
ஆமாம்,
Kayal Kanni இணைப்புல இருக்கீங்க, பேசுங்க.
சார் வணக்கம் சார்.
கண்ணி வணக்கம், வணக்கம். எங்கேருந்து கூப்பிடுறீங்க?
சார் வணக்கம் வணக்கம் வணக்கம். அவனியாபுரம் சார், மதுரை அவனியாபுரம் சார்.
அவனியாபுரம். சரிம்மா, உங்கள் கேள்விம்மா.
மீண்டும் வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி சார்.
இப்போ ஏற்கனவே பேசியிருக்கீங்களா நீங்கள்?
ஆமாம் சார், ஏற்கனவே நான் நிறையா பேசி சார் என் தொழில்.
என்னம்மா ஏற்கனவே?
ஆமாம் சார். சார் கட் பண்ணிடுறேன் கட் பண்ணிடுறேன் சார்.
இல்லை, எப்போ எப்போ பேசியிருக்கீங்கன்னு கேட்டேன்.
ஆமாம் சார், பேசியிருக்கேன் நான்.
சரி, அப்போ அப்படியே ஃபோனை வச்சிருங்கம்மா. நன்றிம்மா.
நான் பேசியிருந்தா சார்.
அம்மா வைங்கம்மா, ஃபோனை வைம்மா. நீ சின்ன பிள்ளை மாதிரி விளையாடாதீங்கம்மா.
ஓகே, அழைப்பிற்கு நன்றிமா. கொஞ்சம் மாதங்கள் கழித்து நீங்க ட்ரை பண்ணுங்க கயல் கண்ணி.
கொஞ்சம் மாதங்களை கொஞ்சம் வருஷம் கழிச்சு கூப்பிட்டுறேன் சார்.
அழைப்பிற்கு நன்றி. தினகரன் இணைப்புல இருக்கீங்க.
எல்லாமே வந்து அவங்களுக்கே பதில் சொல்லணும்னா என்ன சார்? மற்றவங்களுக்கு சான்ஸ் கொடுப்போம்ல.
Yes sir, yes sir, yes sir, yes sir.
ஆமாம், இந்த கயல் கண்ணில் பார்த்தா கண்ணு ரெண்டு கண்ணு ஒன்றரை கண்ணு ஆகிக்கணும்.
Dinakaran இணைப்புல இருக்கீங்க.
Bloody nonsense of stupid of India.
Sir. Yes sir. Dinakaran இணைப்புல இருக்கீங்க, பேசுங்க. தினகரன் இணைப்புல இருக்கீங்க.
ஐயா வணக்கம், வணக்கம். எங்கேருந்து கூப்பிடுறீங்க ஐயா?
ஆல்ரெடி பேசியிருக்கேன் மேடம், வேற ஆள் கொடுத்துருங்க மேடம்.
ஐயா வணக்கம் ஐயா.
அவரே ஆல்ரெடி பேசியிருக்கேன்னு சொல்லிட்டாரு சார்.
சரி, அப்போ அவ்வளோதான்.
ஐயா இப்ப ரிக்வெஸ்ட் பட்டன் மட்டும் கிளிக் பண்ணாதீங்க, சரிங்களா? ஓகே, ஈஸ்வரமூர்த்தி இணைப்புல இருக்கீங்க, பேசுங்க. ஈஸ்வரமூர்த்தி இணைப்புல இருக்கீங்க, பேசுங்க. Alright, Kumar connect me madam அப்படின்னு கேட்டிருக்கீங்க, இணைப்புல இருக்கீங்க, பேசுங்க.
ஹலோ ஹலோ அண்ணா வணக்கம்ண்ணா, வாழ்க வளமுடன்.
அம்மா வணக்கம்மா. ஆ வணக்கம். எங்கேருந்து கூப்பிடுறீங்கம்மா?
எரிச்சியில இருந்து பேசுறேன்னா. என்னோட பேர் சத்யா.
எங்கம்மா? எங்கேருந்து?
எரிச்சி, அறந்தாங்கி பக்கத்துல, புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்ட்.
ஆ சரிம்மா, சரிம்மா, சரிம்மா,
அண்ணா, என் கணவர் ஒரு கோடீஸ்வரர் ஆகணும்.
சொல்லுங்கம்மா. ம் என்னம்மா அது?
என் கணவர் ஒரு கோடீஸ்வரர் ஆகணும்னா அதுக்கு நான் என்ன பண்ணணும்?
சரிம்மா, ரெண்டு பேரும் உழைக்கணுமா, அவ்வளோதாம்மா. Simple as simple as that.
ஆ ஓகேண்ணா, ஒரு கோவில்.
கோவில் திருச்செந்தூர் கருப்பர், பதினெட்டாம் படி கருப்பர்.
ஆ
நன்றி
நன்றிங்கண்ணா, நன்றி. வாழ்க வளமுடன்.
நன்றி, வாழ்க வளமுடன். எல்லாம் தெளிவாக கேட்குறாங்க, ஸ்ட்ரைட்டாக இருக்காங்க.
அழைப்பிற்கு நன்றிமா. அடுத்த ஆ ஸ்ட்ரைட் டு the point கேக்குறாங்க.
இப்படி தான் இருக்கணும் கேள்விகள்.
Yes sir, yes sir,
ஆமாம், அவ்வளோதான். நல்லா இருக்கியா, பொண்ணு நல்லா இருக்கா, பையன் நல்லா இருக்கானா, நீ எங்கே இருக்க, அதெல்லாம் விட்டுட்டு நான் அங்கே இந்த கயல் கண்ணியை பாருங்கள், எங்கேயாவது மதுரை அவனியாபுரத்தில் போய் தூக்கி பாருங்க.
yes sir,
Bloody nonsense.
yes sir, yes sir. அடுத்த நேயர் ஞானவேல் ஞானவேல் ஞானவேலன் இணைப்புல இருக்கீங்க, பேசுங்க. ஞான பேசுங்க.
ஞானவேலு ஏற்கனவே பேசுறார் சார்.
சார் வணக்கம் சார்.
ஐயா வணக்கம்.
சார் அப்படியே கட் ஆயிடுச்சு. இந்த மிஸ்ஸஸ் பேர் இந்துமதி மகாலட்சுமிங்க சார்.
சரிங்க சார், உங்கள் கேள்வி சார்.
சரி சார்.
ஐயா உங்கள் கேள்வி என்ன?
சார் அதான் வீடு இப்போ வீடு கட்டி அதான் அதான் சார் வீடு கட்டி பன்னெண்டு வருஷம் ஆச்சுங்க சார்.
ஆ
ஒரு செவன்டி லேக்ஸ் கடன் அப்படியே மெயின்டைன் ஆயிட்டு இருக்கு சார் இன்னைக்கு வரைக்கும்.
ஆ
ஹலோ சார்.
சரிங்க சார். நான் இப்போ நான் என்ன பண்ணணும் சொல்லுங்கள்.
சார்
நான் என்ன பண்ணணும் ஐயா?
இல்ல இல்ல சார், நீங்க யோசனை சொன்னா அது மாதிரி நடந்துக்கிறது
இல்லை இப்போ வீடு எவ்வளோ ரூபாய் கட்டுனீங்க
சார்.
சார்? உங்கள் லைன் சரியா இல்லை, தப்பாக நினச்சிக்காதீங்க சார். நான் பதில் சொல்ல ரெடியாக இருக்கேன். ரொம்ப டிஸ்டர்பிங் இதுக்கு உங்களோட கால் கனெக்டிங் சார், அந்த ஃப்ரீக்வன்சி சார், மன்னிச்சுங்க சார். சார் நீ வேறு யாராவது கனெக்ட் பண்ணுங்க.
Yes sir, yes sir. Sir உங்களுக்கு சிக்னல் சரியா இல்ல, அதை மட்டும் கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க. அழைப்பிற்கு நன்றி. வெங்கடேசன்.